மகாராஜன் மீன்துறை அலுவலர் சங்கம்.
பொதுச் செயலாளர்
மாநில பொதுச் செயலாளர்.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு முடிவின்படி ஜூலை 2 எழுச்சி ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கும் அனைத்து தோழருக்கும் விருந்திருந்த வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூலை 2 2003 போராட்டத்துல எதுக்காண்டி போராட்டம் பண்ணாங்க, அந்த போராட்டத்தினால இழந்தது என்ன, பெற்றது என்னன்றது. இப்ப நம்ம வேலைக்கு வந்து 2010க்கு அப்புறம் வேலைக்கு வந்து எல்லாருமே 2003 போராட்டத்துக்கு அப்புறம் வந்தவங்க தான். வேலை நியமன தடை சட்டம் முதல்ல நம்ம குறிப்பா பார்க்க முடியாது, அது வேலை நியமன தடை சட்டம் தான் பார்க்கணும். அந்த சட்டத்தை கொண்டு வந்து யாருக்கும் வேலை இல்லைன்னு கொண்டு வந்ததுதான் அப்ப இருந்த 2003 அரசாங்கம். 2016 பிப்ரவரி 10 ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. பென்ஷன் இல்லாம இருக்கும் இல்லையா, அந்த பென்ஷனுக்கு வந்து ஒரு வல்லுநர் குழு ஒன்று போட்டாங்க, சீலா நாயர். இவங்க பென்ஷன் தராங்க தராம போறாங்க, அந்த வல்லுநர் குழு என்ன சொல்லுச்சுன்றதையும் 2016 போட்ட அந்த குழு அறிக்கை கொடுத்து இத்தனை வருஷம் ஆச்சு. அதை வெளியே சொல்றதுக்கு அந்த சிஎம்முக்கும் திராணி இல்ல, இப்போ வந்திருக்கிற சிஎம்முக்கும் திராணியும் தெம்பு இல்லாம உட்காந்துட்டு இருக்காங்க. நீ பென்ஷன் தருவே தரமாட்டல, அந்த அறிக்கை என்ன சொல்லுதான்னு சொல்லலாம்ல. ஒரு ஐஏஎஸ் அறிக்கையை வச்சுக்கிட்டு மூடி வச்சுட்டு வெளியே திறக்க மாட்டேன்றாங்க. நிதியமைச்சர் இப்ப என்ன சொல்றாரு, போன தடவை பென்ஷன் சாத்தி சொல்லி பிடிஆர் சொன்னாரு, அப்புறம் அவர் வழக்குனாங்க. அடுத்து வந்து நிதியமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க செய்யறோம். எப்ப அரசு ஊழியர் சங்கம் போராட்டத்தை எடுத்தாலும் போன கவர்மெண்ட் முன்னாடி வந்து அரசாங்கம் என்னன்னா பிடிப்பாங்க, பிடிச்சி ஜெயில போடுவாங்க, போராட்டம் பண்ண அடக்குமுறை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ உள்ள அரசாங்கம் அரசு ஊழியர் சங்கம் போராட்டம் சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் பேச்சுவார்த்தை வாங்க, போராட போகாதீங்க, நாங்க செய்யாம யார் செய்வா, நான் கண்டிப்பா செய்யறோம், வாங்க எங்கள்கிட்ட பேசுங்க. இந்த பேச்சுவார்த்தை ஒண்ணு மட்டும் நடந்துட்டு இருக்கிற ஒழிய அதுக்கு அடுத்த கட்டமா எந்த ஒரு நிகழ்வும் ஏற்படலை. அந்த வகையில இப்ப அரசு ஊழியர் சங்கம் எடுத்திருக்க இந்த முடிவு 2026 இப்ப இருக்க அரசுக்கு கண்டிப்பான முறையில பேரிடியா இருக்கும். இவங்க 2026 தேர்தலுக்கு முன்னாடி இந்த